கனேடியன் வானொலி நேயர்களுக்கு வணக்கம். கதையும் காணமும் தொகுத்து வழங்குபவர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். சிறுகதை கண் கெட்ட பின்பு. அந்தோணி பிள்ளை மேரி தம்பதிகளுக்கு ஒரே ஒரே மகன் ஜான்சன் ஆகும். அன்பான குடும்பம். மீன்பிடி தொழில் மூலம் அந்தோணி பிள்ளை வாழ்க்கை சக்கரத்தை அழகாக நகர்ந்து கொண்டிருந்தார். ஜான்சனுக்கு சரியாக படிப்பு வரவில்லை. தந்தையுடன் சேர்ந்து மீன்பிடி தொழிலை செய்து வந்தான். தகப்பன் மகன் என்று சொல்ல முடியாத அளவுக்கு நண்பர்களாக பழகினார்கள். இருவரும் கடலில் இறங்கிவிட்டாலே ஒரே குதூகூலந்தான் பாடலுடன்.
விடி வெள்ளிதானே நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் விரிகடலே ஐலசா, அடிக்கிற அலையே நம் தோழன் ஐலசா, அழகான மேகமே நமது கொட ஐலசா.
புயல் காத்துதான் நம் மூஞ்சல் ஐலசா, பனி மூட்டந்தானே நம்ம உடல் போல ஐலசா, காயும் வெயில் தானே நம் கூற ஐலசா, கட்டு மரந்தானே நம்ம வாழும் வீடு ஐலசா.
பின்னல் வலைதானே அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கிற அந்த மீனுங்க நம் பொருட்கள் ஐலசா. இடிமின்னல் நமக்கு எசையாகும் ஐலசா. வெண்மணலே நமக்கு அந்த பஞ்சு மெத்த ஐலசா.
முழு நிலவதுதான் நம்ம கண்ணாடி ஐலசா. மூச்சடக்கி நீந்தல் யோகம் மூச்சடக்கி ஐலசா. தொழுதிடும் தலைவன் அந்த பெருமானோ ஐலசா. தொண்டு தொழிலாளர் நாங்கள் செம்பட.
இருவரின் அயராத உழைப்பினால் மிகவும் வசதியாக வாழ்ந்தார்கள். இதனால் ஜான்ஸை திருமணம் செய்ய பல பெண்கள் போட்டி போட்டு கொண்டு வந்தார்கள். அப்படி இருக்க உறவு பெண் மெடிலாவை திருமணம் செய்து வைத்தார்கள். ஜான்சன் மெடிலா தம்பதிகள் சந்தோஷமாக வாழ்வதை கண்ட இருவர்களின் பெற்றோர்களும் மகிழ்ந்தார்கள். எல்லாம் கொஞ்ச காலம்தான். மெடிலா தன் கணவனின் ஜான்சனின் வருமானம் தன்னிடம் தர வேண்டும் என்று நச்சரிக்க தொடங்கினாள். அதனால் பிரச்சனை வெடித்தது. பெற்றோர் மனைவிகளுக்கிடையில் ஜான்சன் என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தான். ஜான்சனின் மென்மையான மனதை புரிந்து கொண்ட மனைவி மெடிலா, வருவதானால் என்னோடு வாருங்கள், இல்லையெனில் நான் வீட்டை விட்டு போகின்றேன் என மிரட்டி பெட்டியுடன் பிறந்த வீட்டுக்கு கிளம்பிவிட்டாள். பிறந்த வீட்டுக்கு கணவன் இல்லாது தனியாக போன மெடிலாவை பெற்றோர்கள் ஏற்க மறுத்தார்கள். கணவனை விட்டு வாழாவட்டியாக வாழ்வதை எம்மால் ஏற்க முடியாது, கணவனை விரும்பினால் கூட்டி வந்து வாழ் என அறிவுரைகள் கூறினார்கள். ஆனால் பிடிவாத குணம் கொண்ட மெடிலா ஏற்க மறுத்து பெற்றோர் வீட்டிலே தங்கிவிட்டாள். ஆனால் ஜான்சனின் பெற்றோர்கள் மகனை மனைவி மெடிலா வீட்டுக்கு சென்று சந்தோஷமாக வாழும்படியும் தமக்கு விரைவாக பேரனோ பேத்தியோ பெற்றுத்தரும்படியும் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார்கள். பெற்றோர்களின் பேச்சை தட்ட முடியாத ஜான்சன் மனைவி வீட்டுக்கு சென்றான். அங்கே அவனுக்கு கடற்தொழில் செய்யக்கூடிய வசதி வாய்ப்புகள் எதுவும் இல்லாத காரணத்தால் தொழிலின்றி வருமானமின்றி மெடிலாவின் பெற்றோரின் வருமானத்தில் தங்கி வாழ நேரிட்டது.
இதனால் ஜான்சன் மன உளைச்சலுக்கு ஆளாகினான். உழைப்பில்லாது வீட்டு மாப்பிள்ளையாக வாழுகின்றாய் என மெடிலாவும் அவளின் பெற்றோர்களும் அடிக்கடி குத்தி காட்டி பேசுவதும் ஒரு வேலைக்காரன் போல் நடத்தினார்கள். இதனால் ஜான்சனால் தாங்க முடியாத தனிமையில் அழுது தவித்தான். ஒரு கட்டத்தில் தன் பெற்றோருக்கு தொலைபேசி ஊடாக தனக்கு இங்கு வேலை எதுவும் இல்லை, அதனால் நான் அப்பா உங்களுடன் வந்து வேலை செய்ய போகின்றேன் என்று கூற அவரின் பெற்றோர்கள், ஜான்சா, நீ இங்கு வருவது எமக்கு விருப்பம் தம்பி, ஆனால் உனது மனைவி நாளைக்கு எம்மை குடும்பத்தை பிரித்து விட்டோம் என்று சொல்லுவார்கள். ஆகையால் மனைவியுடன் கலந்து ஆலோசித்து அவளின் விருப்பத்துடன் வா என கூறினார்கள். பெற்றோரின் சம்மதம் பெற்றுவிட்டதால் சந்தோஷமாக பொங்க மனைவி மெடிலாவுடன் ஜான்சன், நான் உழைப்பில்லாது இங்கு வாழ்வது கஷ்டமாக இருக்கின்றது. நான் வீட்டுக்கு போய் அப்பாவுடன் கடலுக்கு போய் வேலை செய்து பணத்துடன் கிழமைக்கு ஒரு தடவை வந்து போகின்றேன் என கூற தொலைபேசியில் மூழ்கியிருந்த மெடிலா, நீ வீட்டுக்கு போனாலும் சரி செத்தாலும் சரி உன்ற உழைப்பும் வேண்டாம் என வாய்க்கு வந்தபடி திட்டியபடி தொலைபேசியில் மூழ்கியிருந்தாள். பெற்றோரின் அன்பான வார்த்தைகள் அரவணைப்பால் வாழ்ந்த ஜான்சனால் மனைவி பேசியதை தாங்க முடியவில்லை. பெற்றோரின் பிரிவு வேதனை ஒரு புறம், மனைவியின் நச்சரிப்பு வார்த்தைக்கு அஞ்சி வாழ்வதை விட அவள் சொன்னது போல் செத்து மடிவதுதான் நியாயமாகப்பட மேசையில் கிடந்த தூக்கு மாத்திரைகளை போட்டு நிரந்தரமாக தூங்கிவிட்டான். விடிந்தும் எழும்பாமல் கிடந்த கணவன் ஜான்சை எழுப்ப போன மெடிலா கத்தி குளறினாள். ஊரே கூடியது. ஜான்சனின் பெற்றோர்கள் தங்கள் மகனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக போலீசில் முறைப்பாடு செய்தார்கள். உறவுகளும் அயலவர்களும் வாய்க்கு வந்தபடி கதைத்து மகிழ்ந்தோறும் தூற்றுவோரும் இரக்கப்படுவோரும் பல கோணங்கள் இருந்தார்கள். மெடிலாவை போலீசார் துருவி துருவி விசாரித்தார்கள். ஜான்சனின் தாயும் தந்தையும் மகனின் பூதவுடலை கட்டி அணைத்து முத்தமிட்டு, நீ எங்கே போகிறாய் எங்களை விட்டு, குடும்பத்துடன் வாழ வாழ மாட்டாயா என்று கதறி கதறி அழுதார்கள். நீ வீட்டுக்கு வர விரும்பிய போது என்று நாம் மறுத்தோம், நீ இப்படி செவ்வாய் என்று தெரியாதடா என்று உன்னை இழந்து தவிக்கின்றோமடா, இனி நமக்கு யாரடா? தாயின் மனக்குமுறல் ஒலிக்கின்றது.
பத்து ரூபா பத்தனவோ மகனே, நீக்கு எனக்கு பத்து ரூபா பத்தனவோ. அட நான் பெத்த என் மகனே, நீக்கு எனக்கு பக்கத்திலே பள்ளிக்கூடம். மகனே, நீக்கு எனக்கு பத்து ரூபாய் பத்தனவோ.
நம் பெத்த என் மகனே நீக்கு எனக்கு பக்கத்திலே பள்ளிக்கூடம். மகனே எனக்கு படிக்க ஒரு புள்ள இருந்தா, நீக்கு எனக்கு படிக்க ஒரு புள்ள இருந்த, ஆனா நம் பெத்த என் மகனே நீக்கு எந்த பங்காளிய தேடுவேனா. மகனே எனக்கு படிக்க ஒரு புள்ள இருந்தா, ஆனா நம் பெத்த என் மகனே அன்னைக்கு அந்த பங்காளியே நான் தேடுவேனா. இன்னைக்கு எனக்கு எட்டு ரூபாய் எட்டனடா, எனக்கு எட்டு ரூபாய் எட்டனடா, இன்னைக்கு எனக்கு எதிர்க்க ஒரே பள்ளிக்கூடம். இன்னைக்கு எனக்கு எழுத ஒரு புள்ள இருந்தா, அட நான் பெத்த என் மகனே நீக்கு அந்த எழுத்தாளியே தேடுவேனா. மகனே எனக்கு எழுத ஒரு புள்ள இருந்தா, நம் பெத்த என் மகனே அன்னைக்கு அந்த எழுத்தாளியே நான் தேடுவேனா. மகனே உனக்கு நான் கட்ட நெருப்பெடுத்து, நான் கட்ட நெருப்பெடுத்து, அட நான் பெத்த என் மகனே நீக்கு உனக்கு கரையாத தீவிளக்கு. மகனே உனக்கு நான் கட்ட நெருப்பெடுத்து, அட நான் பெத்த என் மகனே அன்னைக்கு உனக்கு கரையாத தீவிளக்கு. மகனே இந்த கட்ட நெருப்பனைக்கு, அந்த கட்ட நெருப்பனைக்கு நம் பெத்த ராஜனே அன்னைக்கு எனக்கு கருத்தான புள்ள இல்லை. சாமினிக்கு இந்த கட்ட நெருப்பனைக்கு என் சாமினிக்கு எனக்கு கருத்தாட ஒரு புள்ள இல்லை. மகனே உனக்கு சாம்பல் நெருப்பெடுத்து, உனக்கு சாம்பல் நெருப்பெடுத்து அட நம் பெத்த என் மகனே அன்னைக்கு உனக்கு சமுத்திரத்தே தீவிலக்கு. மகனே நிக்கி சாம்பல் நெருப்பெடுத்து அட நம் பெத்த என் மகனே அன்னைக்கு உனக்கு சமுத்திரத்திய தீவிலக்கு. மகனே இந்த சாம்பல் நெருப்பனைக்கு நம் பெத்த என் மகனே அன்னைக்கு எனக்கு சமத்தான ஒரு புள்ளை இல்லை. மகனே அந்த சாம்பல் நெருப்பனைக்கு அட நம் பெத்த என் மகனே அன்னைக்கு எனக்கு சமத்தான புள்ளை இல்லை. மகனே எனக்கு வடக்க மழையும் பெய்யும். ஐயோ நீக்கு எனக்கு வடக்க மழையும் பெய்யும். இன்னைக்கு இந்த வாசலில வெள்ள வரும். ராஜானிக்கு எனக்கு வடக்க மழையும் பெய்யும். நிக்கி இந்த வாசலிலே வெள்ள வரும். மகனிக்கு இந்த வாசலில தண்ணி கட்டு நான் பொண்ண பிறந்த கொறை நிக்கி எனக்கு வகையான ஒரு புள்ள இல்லை. ஐயோ நிக்கி இந்த வாசலில தண்ணி கட்டு நான் பொண்ணா பிறந்த கொறை இந்த வாசலில தண்ணி கட்டு நிக்கி எனக்கு வகையான புள்ள இல்லை. ஐயோ நிக்கி எனக்கு தெற்க மழையும் பெய்யும். நிக்கு இந்த தெருவினிலே வெள்ள வரும். நிக்கி எனக்கு தெற்க மழையும் பெய்யும். நிக்கி இந்த தெருவினிலே வெள்ள வரும். நிக்கி இந்த தெருவினில தண்ணி கட்டு நான் பொண்ண பிறந்த கொர்ற நிக்கி எனக்கு தெளிவான புள்ள இல்லை. ராஜா நிக்கி இந்த தெருவினில தண்ணி கட்டு அட நம் பெத்த என் மகனே நிக்கி எனக்கு தெளிவான புள்ள இல்லை.
மகனே, நான் உனக்கு மூக்கால மண்ணெடுத்து, உனக்கு மூக்கால மண்ணெடுத்து, அட நான் பெத்த என் மகனே, இன்னைக்கு உனக்கு நான் மூணடுக்க மாடி செய்து.